Hi friends, welcome to R K Family Vlogs. இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருத்தன் வெளியே இருந்து வந்தவன் தான் பிரிட்டிஷ் பிரான்ஸ்.
இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கிளம்பிட்டோம். இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. ஃபர்ஸ்ட் எங்க போறோம்?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பில்டிங் ஒர்க்கு பார்க்கறதுக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து காங்கிரீட்.
பில்டிங் ஒர்க்குனா
நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம்டா.
அப்பா வீடு கட்டிட்டு இருக்கு தெரியாதா?
எதுக்கு எதுக்கு
விற்கிறதுக்கு.
திண்டுக்கல்ல நாலு வீடு கட்டிகிட்டு இருக்கோம்.
ஏன் எதுக்கு விற்க போற?
ஏன்னா ஒன் உனக்கு ஒன்று, கண்மணிக்கு ஒன்று,
ஆ ஆ
ம்
தீனுக்கு ஒன்று,
ஆ
ம்
காரண்யாக்கு ஒன்று,
ஆ அப்புறம்
ம்
அவ்வளோதான்.
ஏய் அப்பா விற்கிறதுக்கு
நாலு
நாளைக்கு
கட்டிட்டு இருக்கு. நம்ம ஒரு தடவை போய் பார்த்தோம்ல, அது வந்து இது மோல்டு போடுறோமா,
லக்ஸு கூட போய் பார்த்தோம்.
காங்கிரீட் போடுறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் காங்கிரீட் போடுறாங்க இன்னைக்கு.
அதை பார்க்கறதுக்காக போகிறோம். அதை முடிச்சுட்டு அதை பார்த்துட்டு வந்து கயல் கண்மணிக்கு இன்னைக்கு ஷட்டில் மேட்ச் இருக்கு. ஸோ அவங்கள கொண்டு போய் மேட்ச்சில் விடணும். ஸோ மேட்ச் முடிச்சுட்டு வந்து ஆமாம் ஆமாம் ஷாப் ஓப்பனிங் போகணும்.
ஒரு shop opening, elite shop opening இன்னைக்கு.
ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு போகணும். இன்றைக்கி வந்து ஃபுல் டே வந்து ரொட்டீன்லேயே இருக்க மாதிரி இருக்கும், ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இன்னைய டே வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
அந்த இடத்துல எங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கோ அங்கே போய் சார்ஜ் போட்டுக்குவாங்க.
எங்கே இருக்கு?
உனக்கு எலக்ட்ரிக் பஸ்ஸு, எலக்ட்ரிக் காரு இதை பற்றிலாம் சொல்லி கொடுத்தது இல்லையா பாப்பா?
ம்
சொல்லிக் கொடுக்கல
சொல்லி கொடுத்தது இல்லையா?
இப்போ நம்ம
உங்கள் ஸ்கூலில் தான் எல்லாமே அட்வான்ஸாக சொல்லி கொடுக்குறாங்களே.
ஸ்கூலில் இதெல்லாம் எதுக்கு சொல்லு?
இப்பயே உனக்கு பைத்தான் இருக்கு, அட்வான்ஸாக சொல்லி கொடுக்குறாங்களே, இதை பற்றி சொல்லி கொடுக்கல?
ம் ம் இப்போ இப்போ நம்ம வந்து பெட்ரோல் கார்னால் என்ன பண்ணுறோம்?
ஆ இதெல்லாம் பற்றி எதுக்கு சொல்கிறாங்க?
எங்கே போய் இது பண்ணுறோம்? பெட்ரோல் பம்பில் போடுறோம்.
எங்கேயாச்சும் இருக்கும்.
அதே மாதிரி எலக்ட்ரிக் ஸ்டேஷன்ஸும் அங்கங்கே இருக்குது.
தா இது இது எலக்ட்ரிக் ஸ்டேஷனா?
இப்போ எல்லாம் நிறைய பெட்ரோல் பங்க்லேயே வந்து எலக்ட்ரிக் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க.
எது எலக்ட்ரிக் ஸ்டேஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம். இப்போ நீங்கள் இருந்து மதுரைக்கு போகிற வழியில் டெம்பிள் சிட்டி, அந்த பக்கம் அபூர்வா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்லையுமே வச்சுருக்காங்க.
எல்லா இடத்துலையுமே வந்து எலக்ட்ரிக் இருக்குது.
அபூர்வால இருக்கா?
அங்கே எலக்ட்ரிக் கார் கொண்டு வந்தாங்கன்னா அந்த காரை போட்டுட்டு ஒன் ஹவர் சார்ஜ் ஆகிற டயத்தில் வந்து இவங்க சாப்பிட்டாங்கன்னா கார் சார்ஜ் ஆயிரும்.
அவங்களுக்கு லாபம்.
ஆமாம்.
நம்மளும் ஒரு எலக்ட்ரிக் கார் வாங்கிடலாமா?
அதனால்
வாங்கிடலாமா?
ம்.
வாங்கிடலாமா? ஆ எவ்வளோ?
காசு தான். ஒரு ப இந்த காரு எலக்ட்ரிக்கில் வாங்கினேன்னா ஒரு பதினெட்டு லட்ச ரூபா வரும்.
அதானே.
நம்ம இதை விட பெட்ரோலை விட ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கூட வராது.
பிளானில் சின்ன சேஞ்சு, பிள்ளைங்களை ஃபஸ்ட்டு கொண்டு போய் இறக்கி விட்டுருவோம்.
ம் ம் இறக்கி விட்ருவோம், டைம் ஆயிடுச்சு.
நீயும் வாரியா?
எங்கே மேலே தானே?
பிள்ளைங்கள மேட்ச்சுக்கு நைன் தேர்ட்டிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். நேராக மேட்ச் நடக்கிற இடத்துக்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். பிள்ளைங்களோட ஷட்டில் பேக் வந்து கடையில் தான் இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்தோம்.
வெற்றி தோல்வி சகஜம்.
இது வந்து ஆமாம், இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் விளையாடுறீங்க மேட்ச் எல்லாம்,
ம்
ம் ம்
சரியா? தோத்தா அழுகக்கூடாது, தோத்துருவேன் அப்படின்னு விளையாடாம இருக்கக்கூடாது,
ஆ ஆ
ம் ம் ம்
ஓகேவா? கண்மணி இங்க பார், உனக்கும் தான், ஓகேவா?
ம் ம்
ம், ஜாலியாக மேட்ச் விளையாடுங்க, சரியா? பயந்து பயந்து விளையாடாதீங்க.
தோத்தா என்ன?
தோத்தா என்ன, இன்னொரு மேட்ச் இருக்குல்ல.
மேட்ச் நடக்கிற இடத்துல விட்டுட்டு நான் அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். கையில் என் கூடயே இருமா அப்படின்னு சொன்னால். லாஸ்ட் டைம் அவள் கூட தான் இருந்தேன். பட் என்னை பார்த்ததுமே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. எனக்கு வந்து அவள் அழுகிறது பிடிக்கல. அதனால் வந்து தனியாக இரு, நீ தனியாக போல்டாக விளையாடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். உனக்கு என்ன வேணும்னாலும் கோச்சிட்ட சொல்லி கால் பண்ணு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு கிளம்பிட்டேன்.
வேலை போயிட்டுருக்கும் போலயே.
ம் ஆரம்பிச்சிட்டாங்க, எட்டரைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், இந்தா மேலே நிற்கிறாங்கல்ல, போட்டுட்ருக்காங்க.
மழை வர்ற மாதிரி இருக்குது, அதனால சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் சொல்லிட்டு எட்டரைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம், சூப்பர். இவ்வளோ பெரிய பில்டிங் வந்துருச்சா?
ஆ
நான் கீழே பேஸ்மெண்ட் போட்டப்போ வந்தது.
ம் நான் வார வாரம் வந்துட்டுருக்கேன்.
ம், நீ பிஎன்ஐ மீட்டிங் முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போவ.
ம்
நான் வரதே இல்லைல்ல.
காலையில் எட்டரைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அந்த ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கொட்டி சமப்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ செகண்ட் வீட்டுக்கு வந்து போட்டுட்ருக்காங்க. காங்கிரீட் போடுறத கொஞ்சம் நேரம் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வீட்டை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன் நான்.
வீடு எப்படி இருக்கு?
எனக்கு இந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன்.
அடுத்த வீடு கட்டலாம். இது வந்து ஹாலு, ஓப்பன் கிச்சன். இந்த இடத்துல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்துடும்.
இங்க ஒரு பெட்ரூமு.
இங்கே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமு,
ம், நைஸ்.
வரிசையாக நாலு வீடு அப்படியே.
ம்,
ஆ இது ஒரு பெட்ரூமு. மேலே போகிறதுக்கு அந்த இடத்துல இருந்து மேலே ஒரு சுருள் படிக்கட்டு வந்துடும். இந்த பக்கம் இன்னொரு பெட்ரூமு.
நைஸ்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடு அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ அங்க ஆரம்பிச்சு ரெண்டாவது வீடு போய்.
ரெண்டாவது வீடு போயிட்டுருக்கு. இன்னைக்குள்ள நான் ஒரே நாளில் நாலு வீடு முடிக்கணும்.
ம்,
நல்லா இருக்கா?
நைஸ், நல்லா இருக்கு.
இந்த அது எஸ்எஸ் கிராண்டு மஹால் தெரியுதா?
ஆ, தெரியுது தெரியுது.
கமல் இந்த ப்ராஜெக்டை தனியாக பண்ணல, ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்போம். கமலும் அவங்க பிஎன்ஐ ஃப்ரெண்ட்ஸ் சிலரும் சேர்ந்து தான் இந்த இதை பண்ணிகிட்ருக்காங்க. யூனிட்டி ஹோம்ஸ் அப்படின்ற பேரில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி இந்த பில்டிங் ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் காங்கிரீட் ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கடைக்கு கிளம்பிட்டோம். என்னை கொண்டு போய் கடையில் ட்ராப் பண்ணிவிட்டு கமலை வந்து கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப சொல்லிட்டேன். கடைக்கு போயிட்டு எனக்கு மனசு கேட்கல, பிள்ளைங்கள தனியாக விட்டு வந்தோமே அப்படின்னு. அதனால் கடையிலேருந்து ஒரு பொண்ணை அனுப்பிச்சி விட்டேன். பாப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருமா அப்படின்னு சொல்லி இருந்து கையோட கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அந்த பொண்ணு எடுத்து அனுப்பிச்ச வீடியோ தான் இதெல்லாம். கண்மணி அண்டர் நைன் இயர்ஸில் சிங்கிள்ஸ் மட்டும் ஆடி இருக்கா. கயல் வந்து அண்டர் லெவனில் வந்து சிங்கிள்ஸ் விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ டபுள்ஸ் விளையாண்டுட்ருக்கா. ரெண்டு பேருமே மேட்ச்சில் தோற்றுட்டாங்க. எடுத்த உடனே பிள்ளைங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி மேட்சுக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்கள வந்து மேட்ச்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ விளையாடுற மேட்ச் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
என்னம்மா
மூணு மேட்ச் தோத்துட்டோம்.
தோத்துட்டிங்களா? It's okay.
அழுகல,
விளையாண்டது எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு,
விளையாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா?
ம்
ம். சாப்பிட்டீங்களா?
ம் பிரியாணி போட்டாங்க,
நல்ல பிரியாணி சாப்பிட்டீங்களா?
வெஜிடபிள் பிரியாணி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ம். நான் காலையில் வச்ச சத்து மாவு கஞ்சி. எங்கே போகிறோம்?
வீடு
யார் வீடு பார்க்க?
என் வீடு பார்க்க.
உன் வீடு பார்க்கவா? நீ வாட்டுக்கு சொல்லி விட்டா உனக்கு ஒன்று, கண்மணிக்கு ஒன்று, தீனுக்கு ஒன்று, இவளுக்கு ஒன்றுன்னு.
ஏய் பாப்பா என்ன பண்ற?
அது மாதிரி என் வீடுன்ட்டு இருக்கு. நாளை பின்ன இந்த வீட்டை விற்றுட்டு அப்படின்னா ஐயோ என் வீட்டை நீ எப்படி விற்கலான்னு கேட்பான்.
பாப்பா ஐயோ கேட்டு போட்டிருக்காங்க பாரு.
சூப்பர்.
பத்து பேர் பார்ட்னரு, அப்பாவுக்கு மட்டும் இல்லை.
அப்பா மட்டும் கட்டலை, பத்து பேர் சேர்ந்து கட்டுறாங்க. சரியா?
சரி,
அப்பா அதுல ஒரு சிறு துளி.
ஆமா
சிறு துளினா
ஆமா.
சிறு துளி,
ம் ம்
சிறு துளின்னா அப்பாவோட பிஎஃப் காசு அதில் இருக்கு.
ஆமா.
அதுதான் நம்மளுடைய பார்ட்டு.
ம் ம் பிள்ளைகளா வந்துருச்சு.
ம்
பிள்ளைகளா
வந்துருச்சு வீடு. காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டாங்களா?
முடிச்சிட்டாங்க.
எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
முடிச்சுட்டு கழுவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க.
இன்ஜினியர் கிளம்பிட்டாரா?
இன்ஜினியரா தெரிலையே, போனாதான் தெரியும்.
எங்க இருக்கு?
ம் கரெக்டாக
ஆ இருக்கு.
வண்டியெல்லாம் எடுத்து கட்டி வச்சிட்டாங்க கமல். எப்படி கமல் எட்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாலு வீட்டையும் முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்கல்ல, அவங்களுக்கு அதானே வேலை.
கமல் பிள்ளைங்க போயிடுச்சுக்க அங்க.
பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல், சீசா, சர்க்கிள்லாம் இருக்கனால பிள்ளைங்க உள்ளே நுழைஞ்சதுமே நேராக இங்கே வந்துட்டாங்க.
மெதுவாடா.
பத்து ரூபா தந்துட்டு விளையாடு.
வந்துட்டல, நான் வெயிட் கம்மி, அதனால ஈஸியா வந்துடலாம்.
பின்ன நாங்களாம் குண்டா இருக்கோமா?
அடா
தொங்கிட்டு அடிப்பியா நீ?
பெயிண்டா?
ஆ,
அவங்களுக்கு அப்படி பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து பழகிட்டாங்க.
பயமா இருக்காதா?
அவங்களுக்கு பயம் இருக்காது, அவங்க பழகிட்டாங்க. ஏன் தட்டி தட்டி பார்க்குற?
இன்னும் அடங்கிருமா?
நான் ஏதாச்சும் மேலே போனா தட்டுவேன்.
மேல பொண்ணு தட்டுவியா? நீ காலை வச்சு தள்ளி விடலாம்.
பாப்பா, விளையாடுறதுக்கு பார்க்கெலாம் நல்லா இருக்குல்ல?
ம், ஆமா
இந்த இடமும் நல்லா இருக்குல்ல? ஆ, கிளைமேட்டும் நல்லா இருக்குது, இடமும் நல்லா இருக்குது. பேசாமல் இதில் ஒரு வீட்டு நம்ம வாங்கிடலாமா?
ஆமா. எதெல்லாம் வீடு?
அது நாலு வீடுடா.
இவ்வளோ பெரிய வீடா?
ஒன் டூ த்ரீ ஃபோர்
ஒரே பில்டிங் மாதிரி இருக்கு.
ஒரே பில்டிங் மாதிரி இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இடையில முன்னாடி காம்பவுண்ட் சவர்லாம் கட்டிடுவாங்க. ம், நாலு வீடு இருக்குது அதில்.
எனக்கு வந்து தள்ளி விடுப்பா.
ஒரு வீடு நம்ம வாங்கிக்கலாம்.
ஒரு வீடு நம்ம வாங்கிக்கலாமா?
ஒரு வீடு எவ்வளோ?
ஒரு வீடு இன்னும் டிசைட் பண்ணல.
ஆ,
ஒரு ரூபா வச்சுக்கலாம், ஒரு ரூபா வச்சுக்கலாம்.
Maybe sixty sixty five.
ஒரு ரூபா வச்சுக்கலாம்.
அது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா தானே கால்குலேட் பண்ண முடியும். இன்னும் டிசைட் பண்ணல.
மொத்தமாக எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ.
ம், ஆமாம்,
நான் தள்ளி விடணும்.
ஆ, தள்ளி விடுப்பா.
கல்லியும்
இரு, நான் உட்காந்து தள்ளுறேன்.
நான்
இரு, முன்னாடி தள்ளணும்.
ஓகே.
ஆனால் வளைஞ்சிருக்கு.
எங்க வந்திருக்கு?
இப்படி தான் இருக்கும் அது. நான் தள்ளி விட்டா?
ம்,
ஆ, தள்ளி விடு, அப்படின்னா நல்லது.
ஏய், நீ அடிக்கிற. வாடா வாடா வாடா.
ஏய், கீழே விழுந்துடாத.
கண்ணு உட்காரு, கண்ணு உட்காரு, உட்காரு.
ஓகேவா? Thank you.
இப்ப பாரு, மேலே இறங்கு.
பிள்ளைங்க கொஞ்ச நேரம் எல்லாத்துலேயும் விளையாண்டு முடிச்சுட்டு ஜல்லி மண் அப்படின்னு எல்லாத்துலேயும் விளையாண்டாங்க. விளையாண்டு முடிச்சதும் போர் அடிச்சிருச்சு, வாங்க போகலாம் அப்படின்ட்டாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழித்து கிளம்பிட்டோம்.
தேரு.
எதுக்கு எதுக்கு தேவை பொண்ணு மாப்பிள்ளையா?
ம், அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஐயோ பாவம் அந்த குதிரை.
ஐயோ பாவம் அந்த குதிரை.
பாவம் அந்த குதிரை. ஆ ஆ
அங்கேருந்து நேராக ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வைப்ரானிக் நைட் அப்படின்னு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் போயிருந்தேன்.
நைட்ஸ்.
அங்கிருந்து பார்த்தா நைட்டின்னு இருந்துச்சு.
நைட்டி இருந்துச்சா? வைப்ரானி.
அம்மா, பிளாக் குயின்லாம் போட்டிருக்கு.
ஆ, அவங்களும் ஒரு ஸ்பான்சர்.
ஆ சார். ஆ.
கமல் வெளியே போக வேண்டிய வேலை இருந்தனால கமல் என்னை ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்களையும் கடையிலேயே விட்டுற சொல்லிட்டேன். அவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் நேரம் கூட தாக்கு பிடிக்க மாட்டாங்க. வா போகலாம் வா போகலான்னு கூப்பிடுவாங்க. அதனால் அவங்கள கடையில் ட்ராப் பண்ண சொல்லிவிட்டு நான் மட்டும்தான் போனேன். திண்டுக்கல்ல வீக்கெண்ட்ஸை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் இது வரைக்கும் நடந்ததில்லை. வந்த எல்லாருமே கூட சேர்ந்து பாடி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாலு மணிலேருந்து ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. நான் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்தேன்.
சின்ன குழந்தைங்களுக்கு மராத்தானா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் இவங்க அளவுக்கு பாட தெரியலன்னா கூட அந்த அவங்க பாடிட்டு இருக்கும் போது இடையில ஸ்டாப் பண்ணி நம்மளை பாட வச்சாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது வரைக்கும் திண்டுக்கல் இந்த மாதிரிலாம் பெருசாக நடந்தது இல்லை. அது மட்டும் இல்லாமல் முதல் பாட்டே உள்ள நுழையும் போது அம்மா பாட்டை போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் இவ்வளோ என்ஜாய்மெண்ட்லேயும் அம்மாவை நினைக்கிறீங்கல்ல, அதுவே நீங்கள் வளர்றதுக்குரிய முதல் அறிகுறி.
நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் எல்லோரும் வந்திருந்த எல்லோரும் உட்காந்து பாட்டு பாடுவாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து பாடுற மாதிரி இருந்தது. ஏழு மணிக்கு மேலே டிஜே நைட் இருந்தது. காலையிலேருந்து அலைஞ்சிட்டு இருந்தது, டயர்டாக இருந்தது. அதனால கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பிட்டேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.